உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்காத வரைக்கும் கடவுளுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. நீங்கள் நரகத்தில் தான் இருக்கிறீங்க. சொர்க்கத்துக்கு எத்தனை முறை பிடிச்சி இழுத்தாலும் திரும்ப போயிடுறீங்க. பாஞ்சு வருஷம் இருக்க முடியல, நரகம் வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்குது, போயிடுறீங்க. சொர்க்கத்தில் இருக்க முடியல உங்களால். ஏன்? உங்கள் நம்பிக்கை உங்கள் உங்கள் சொர்க்கத்தை நரகமாக்கி வச்சுக்குது. செத்துட்டா சொர்க்கங்குதுன்ட்டு இங்கே வாழாமல் போகிறான். என்ன சொல்லுவீங்க? நம்பிக்கை இருக்கிறதுனால தான் மதங்க இருக்குது, நம்பிக்கை இருக்கிறதுனால தான் திருடங்கிறான், நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நாட்டில் இவ்வளோ அசிங்கமும் நடக்குது. எல்லாம் புரிஞ்சுனா அசிங்கம் நடக்கும். போடா நீ ஆச்சு அப்பனா பிள்ளைக்கு தான் கொடுப்பான், நம்ம எதுக்கு இந்த கட்சியில் இருக்கணும்னு இருப்பியா இருக்க மாட்டியா? நம்புற. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? வாரம் எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள்னு என்ன ஆயிட்டு நீ ஒரே குதூகலம். எப்பனா ஆக முடியுமா? எப்பனா ஆக முடியுமாய்யா? மன்னன்னா எத்தனை பேர்? மன்னன்னா எத்தனை பேர்? அவன் பைத்தியக்காரன் ஏதோ போதில் ஏதோ சொல்லிக்கிறான், நீ நானே. புரியுதுங்களா? பாட்டை ஏன் நம்புற? யானையின் பலம் தும்பிக்கையில், மனிதனோட பலம் எதில் இருக்குது? தன் புரிதல்ல. அப்படிதானே? எனக்கு யானைக்கு இல்லாத ஒன்று குத்துக்கிறாரு கடவுள்னா குத்துக்கிறாரு, மனம்னு ஒன்று குத்துக்கிறாரு. அது என்ன பண்ணும்? கேள்விகளை எழுப்பி புரிஞ்சிக்கும். இந்த கேள்விகளுக்கு பதில் யார் சொல்கிறது? இல்லை நான் எங்கே கேள்வி எழுப்புறேனா? இதுக்கு தான் ஃபார்ட்டி டேஸ் கோர்ஸு. உனக்கு கேள்வியே கேட்க தெரியாது, நீ கேட்டதே இல்லை. அங்கே வா, உனக்கு சொல்லி தருவேன் கேள்வி இப்படி கேளுன்னு. நீ கேட்காத கேள்வியெல்லாம் நான் கேட்பேன். உனக்கு புரிஞ்சுக்கின விஷயம் நீ நம்பினுக்கிற ஒரு விஷயத்த உடைச்சிடுவேன். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? ஆ, வேற வாழ்க்கையை உனக்கு கற்றுக் கொடுத்தவனா தப்பு தப்பாக கற்றுக் கொடுத்துக்கிறான். எங்கே சரியாவ? நான் சில விஷயம் சொல்கிறேன், அதுவே போதையாயிடுச்சு உனக்கு, அவ்வளோதான். நம்புறது ஐயா போதுமா இருந்து பேச்சே விசேஷமாக இருக்குதுன்னா நம்பின்னு உட்காந்துக்கலாம். ஒம்பது வருஷமாக பார்த்துங்கிறேன் ரத்தனமாலா. எத்தனை வருஷமாக பார்த்துங்கிறேன்? ஒம்பது வருஷமாக பார்த்துங்கிறேன். ஒரு கணம் கூட ஃபோன் பண்ணி பேசல, வரல. பாஞ்சு வருஷமாக இந்த வீடியோ பார்த்துங்கிறேன். முதல் வீடியோ இது இல்லை, அதுலேருந்தே பார்த்துக்கிறேன். நான் பக்கா அவருடைய ஃபேனு. இதெல்லாம் எங்கே நிற்கிதே? நம்பிக்கை அடிப்படையில். இவன் கெட்டவன் தான், அதுவும் எங்கே தான்? நம்பிக்கை அடிப்படையில். ஜாதியில் மட்டமானவன் தான் இப்படி தான் இருப்பான், இப்படி தான் இருப்பான். எதனால்? உங்கள் ஜாதி மதம் மொழி எல்லாம் எதனால் இருக்குதே? இல்லைன்னா. அதனால் நீங்கள் யாரையுமே நம்புறது நம்பலாம் கிடையாது. புரிஞ்சுக்க பாருங்கள். புரியலன்னா புரியலன்னு விட்டுருங்க. இவர் புரிய வைப்பார்னு நான் ஒத்துக்கோங்க, வாங்க. புரிய வைக்க மாட்டார்னா வராதிங்க. இது நம்பிக்கை இல்லை. நம்பிக்கைன்றது சும்மா அந்த கணத்துக்கு தாண்ட முடியும், போக முடியும்ன்ற ஒரு சும்மா சம் செகண்டு. ஆனால் அதையே வச்சுன்னு வாழ்ந்துட முடியாது. செயல்படுறதுக்கு நம்பிக்கையில் தான் காலை எடுத்து வைக்கணுன்றது இல்லை, சந்தேகத்தில் கூட எடுத்து வைக்கலாம்.